ஹாய் வியூவர்ஸ், சாம்பார் சாதம் பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் ஒன் பாட் சாம்பார் சாதம். இதுக்கு வந்து ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்துட்டுருக்கேன். ஒரு குழிவான கரண்டி, ஒரு கரண்டி துவரம்பருப்பு எடுத்துட்டுருக்கேன் நான். புளி கொஞ்சம் இது வந்து நான் எக்ஸ்ட்ரா ஊற வச்சுருக்கேன் நான். இதுக்கு வந்து தேவையான அளவு வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி இருந்தால் போதும். நம்ம எல்லாமே ஒரே குக்கரில் தான் வைக்க போகிறோம். குயிக்காக பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப அமிர்தமாக இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம ஆற்றுலேயே திரித்த சாம்பார் பொடி இதெல்லாம் போட்டு ஆற்றுல என்னென்ன காய்கறி இருக்கோ எல்லா நாட்டுக்காயும் போடலாம். அவரைக்காய் போடலாம், கேரட் அவரைக்காய் போடலாம், கத்திரிக்காய் போடலாம், முருங்கைக்காய் போடலாம். நான் வந்து வெண்டைக்காய் கொஞ்சமாக எடுத்துட்டுருக்கேன். ஏன்னா அது ரொம்ப நிறைய போட முடியாது, வளவளப்பு தன்மை ஆயிரும்னு சொல்லிட்டு வெண்டைக்காய் கொஞ்சம் எடுத்துட்டுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த பஜ்ஜி மிளகா, பூசணிக்காய், அப்புறம் கத்திரிக்காய், வெண்டைக்காய், இத்தனை முருங்கைக்காய், கத்திரிக்காய் எடுத்துட்டுருக்கேன் நான்.
முருங்கா.
இத்தனை காய் தான் போட போகிறேன் நான். வெங்காயம் போடலாம், சாத்வீகமாக தான் செய்ய போகிறேன் நான். வெங்காயம் விருப்பம் இருக்கிறவங்க வெங்காயம் போட்டுக்கோங்க, டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டையும் இப்போ நான் அரிசி ஒரு டம்ளர் எடுத்துட்டுருக்கேன். அதை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் நான். அதே மாதிரி துவரம் பருப்பையும் வாஷ் பண்ணி நல்ல தண்ணி விட்டு தான் சும்மா ஊற வச்சுருக்கேன். இதை எல்லாத்தையும் இப்போ உள்ளே சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது நல்லா வேகட்டும். இதுவும் காய்கறியும் நல்லா வேகட்டும். ஒரு 3-4 விசில் வச்சுருவோம். இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு அளவாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா புளி தண்ணி வேறு நம்ம விட போகிறோம். அதனால் இந்த காய்கறி ப்ளஸ் அரிசி பருப்புக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கணும். இப்போ இந்த காய்கறியை நம்ம இதில் சேர்த்துடலாம். காய்கறி நிறைய தான் சாதத்தை விட. தாளிக்கும் போது வெண்டைக்காயை மட்டும் நம்ம வதக்கி போட்டுடலாம். பெரிய குக்கர் வச்சுருவோமா?
ம்.
குட்டி குக்கரில் இருந்தது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டு சேர்த்தாச்சு.
பெரிய குக்கர்ல.
பெரிய குக்கருக்கு மாற்றியாச்சு. இதில் தக்காளியையும் சேர்த்துட்டுலாம். தலைகீழாக இருக்கும். என்னடா எல்லாம் வதக்காமல் போடுறோன்னு நினைக்காதீங்க. எல்லாம் ஒன்றோட ஒன்று மிங்கிளாகி வெந்து டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும்.
எல்லாத்தோட டேஸ்ட்டையும் இறங்கி.
இறங்கி. ஆமாம். இப்போ இதில் மஞ்சப்பொடி, இதுக்கு தேவையான அளவு மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு. இதுக்கு தேவையான அளவு சாம்பார் பொடியை சேர்த்துடலாம்.
ஒரு 2-3 ஸ்பூன் போடுறேன். இது வந்து 1 ஸ்பூன் அளவு, டீஸ்பூன் அளவு. தேவையான அளவு பெருங்காயம். காய்கறி போட்டிருக்கனால கண்டிப்பாக சாம்பார்னால் ஒரு 1/4 டீஸ்பூனாவது பெருங்காயம் சேர்த்துக்கணும். கடுகு ஒட்டின்னு இருக்கு கரண்டியில், அதான் ஈரமாக இருக்க போல. இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம உப்பு சேர்த்துக்கணும். ஆனால் நம்ம பருப்பு இதெல்லாம் போட்டுக்கனால கொஞ்சம் இது ஒரு கொதி வரும்போது நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கொதி வந்ததுக்கப்புறம் மூடலாம் குக்கரை. ஏன்னா நம்ம புளி ஜலம் வேறு விட போகிறோம், அதனால ரொம்ப தண்ணி இப்போ விட வேண்டாம்.
புளி தண்ணி எப்போம்மா விடுவீங்க?
நான் இதெல்லாமே வெந்து வந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு கொதி விட்டால் போதும். எதுவுமே பச்சை வாடெல்லாம் வராது. இப்போ வந்து இது கொதிக்கட்டும், நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. ஆனால் நான் இன்னும் உப்பு போடலை. இது நல்லா கொதி வரட்டும்.
கலர்ஃபுல்லாக இருக்கு.
ஜஸ்ட்டு சும்மா மூடி வைப்போம். இது வந்து கொதி வரட்டும். கொதி வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து கொஞ்சம் புளி தண்ணியை நம்ம இதுக்கு அளவாக நம்ம எடுத்து வச்சுருக்கோம், அதை வந்து இதில் சேர்த்துடலாம். இதோடு சேர்ந்து இது நல்லா கொதிச்சு வந்துடும். சாம்பார் பொடியோட பச்சை வாடை அதெல்லாம் எதுவுமே இருக்காது. கடைசியில் நம்ம தாளிக்கும் போது வெண்டைக்காயை வதக்கி போட போகிறோம். வெண்டைக்காய் சேர்க்கறதுனால இந்த இது இல்லைன்னா முதலே தாளிச்சிட்டு வைக்கலாம். நான் அந்த மாதிரி வீடியோ போட்டிருக்கேன் நான். தேவைப்படுறவங்க போய் பாருங்கள். ஒரே பாட்டில் எல்லாமே. இதில் உப்பு சேர்த்துக்கலாம், அதுக்கு தேவையான அளவு. நல்லா கலந்து விட்டுட்டு அதுவே இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம குக்கரை மூடி போட்டு மூடிடலாம். வந்து நம்ம தாளித்து போட போகிறோம். அதை மாத்திரம் இப்போ தாளித்து ரெடி பண்ணி வச்சிடலாம். குக்கரில் ஒரு 3-4 விசில் வந்ததுக்கப்புறம் இதை சேர்த்துட்டா போதும். கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிடலாம். ஒன் பாட்டு சாம்பார் சாதம் வந்து நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். நான் காய்கறியை வதக்கியும் பண்ணலாம், அப்படி வதக்காமையும் பண்ணலாம். டேஸ்ட்டாக இருக்கும். அதில் நான் முதல்ல தாளித்து காய்கறியெல்லாம் வதக்கி புளி தண்ணி மட்டும் லாஸ்ட்டாக விட்டு இது பண்ணுவேன். ஏன்னா அது ரொம்ப பயங்கரமாக தளபல தளபலன்னு கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம தக்காளி பழம்லாம் போடுறதுனால புளி தண்ணி கம்மியாக தான் விடுவேன். அதனால் லாஸ்ட்டாக விட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா கலராக கிளறி இறக்கிட வேண்டியதுதான். முதலே தாளிச்சிடுறதுனால, தாளித்து வதக்கிடுறதுனால. இப்போ
ப்ளஸ் நீங்கள் வேறு சொல்லுவீங்களா புளி தண்ணி விட்டால் ஏதோ வேகாதுன்னு.
பருப்பு வேகிறதுக்கு வந்து லேட் ஆகும், பருப்பு வேகாது. அது வந்து அரை வேக்காடாக இருந்ததுன்னா உடம்புக்கு ஆகாது. அது ஒன்றா ஃபுல் பாயிலிங்காக இதாக இருக்கணும் பருப்பு, இல்லைன்னா ஊற வச்சு அரைச்சி பண்ணணும். அப்படி பண்ணால் தான் நல்லா வெந்துடும். அதனால தான் நான் புளி தண்ணியை வந்து லாஸ்ட்டாக விட்டேன் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம். ஏன்னா அதிலே கொஞ்சம் ஒரு அரைவாசி பருப்பு வெந்திருக்கும், பருப்பு சாதம் காய்கறி எல்லாமே. இப்போ மூடி வச்சிட்டோம்னா நல்லா குழைவாக வெந்துடும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செய்யலாம். வேலைக்கு போகிறவங்களுக்கு இந்த மாதிரி குக்கர்லேயே தாளித்து இந்த மாதிரி இது பண்ணிடலாம். லாஸ்ட்டாக தாளிக்கணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து இது இன்னொரு மெத்தடில் இது பண்ணி காமிக்கிறேன். இந்த சாம்பார் சாதத்துக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் வந்து கடுகு, உளுந்து பருப்பு, வெந்தயம் மூணுமே தாளிப்போம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகட்டும். கொஞ்சம் எண்ணெய் சூடாயிருக்கு. இதை வந்து கடுகு, வெந்தயம், உளுந்த பருப்பு மூணும் கலந்து, பெருங்காயம், இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுதான் சேர்த்து வச்சுருக்கேன் கருவேப்பிலையும் வெந்தயம் வெண்டைக்காயையும். இதை இதில் சேர்த்தலாம். இது நல்லா வதங்கட்டும். இந்த வெண்டைக்காய்க்கு கலவாக ஒரு பிஞ்சு சால்ட்டு. வெண்டைக்காய் சேர்க்கறதுனால தான் இந்த வேணாத வேலை.
வெண்டைக்காய் போட்டால் தானே சாம்பார் சாதமே டேஸ்ட்டு.
அதை வெண்டைக்காய் சாம்பார், அதாவது முருங்கைக்காய் சாம்பார் அமிர்தம், வெண்டைக்காய் சாம்பார் அமிர்தத்துக்கு அமிர்தம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் நமக்கு காய் அமையிறதை பொறுத்து இருக்குது. நல்லா நாட்டுக்காய் சிலது ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும்ல, அதை விட சின்ன சின்னதாக இருக்குல்ல, அந்த காயை வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது வைக்கிற விதத்தில் வச்சோம்னா ஒரு பாத்திரத்தில் வைக்கிற சாம்பார் ஒரு நிமிஷம் காலியாயிரும். வெறுனே குடிச்சு காலி பண்ணிடுவோம், அவ்வளோ அமிர்தமாக இருக்கும். ஒரு வியூவர், Nandhini's Pantry viewer கேட்டிருந்தாங்க, ஊறுகாய் கொடுப்பீங்களான்னு. டிமாண்ட் ஜாஸ்தியாக நிறைய பேர் கேட்குறாங்க அப்படின்னா நான் ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
எந்த ப்ரிசர்வேட்டிவும் கிடையாது. பியூர் இதே நல்லெண்ணெயில் தான் நான் பண்ணியிருக்கேன் நான். அதே மாதிரி ஆற்றுலே பொடி, இந்த கடை பொடி அந்த பொடியெல்லாம் எதுவுமே கிடையாது. வறுத்து அரைச்சி அதில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். உப்பு மட்டும், உப்பும் நல்லெண்ணெய் மட்டும்தான் ப்ரிசர்வேட்டிவ். தலைகீழ இருக்குது எங்கள் ஆற்றுல ஊருக்கு. அதுக்குள்ளே பாருங்கள் போட்டதில் படக்கு படக்கு படக்குன்னு. ஏன்னா நான் உப்பு அளவாக ரொம்ப கம்மியாக தான் போடுறேன் அதில். ஏன்னா உப்பு எண்ணெய் மட்டும் நான் ஃபுல்லாக ஃபில்ட்ரு பண்ணி வெறும் ஊறுகாய் அந்த வெள்ளை மட்டும் எடுத்துப்பேன் நான். அந்த துண்டு ஊறுகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த பீஸ்
அதில் இன்னொன்று எண்ணெயும் போடுவேல்ல, அது என்னதுன்னு?
லைட்டாக அது ஊறுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கால் டம்ளர் அளவுக்கு விளக்கெண்ணெய் நிறைய குவான்டிட்டி பண்ணும்போது அந்த ஒரு லேயர் மாதிரி ஒரு பாதுகாப்புக்காக ஊறுறதுக்காக கொஞ்சம் விளக்கெண்ணெய் விடுவேன் நான். ஆனால் தலைகீழ இருக்குது ஊறுகாய். கண்டிப்பாக நிறைய பேர் வியூவர்ஸ் கேட்குறாங்கன்னா நான் ரெடி பண்ணி தருவேன். ஃப்ரெஷ்ஷாகவே ரெடி பண்ணி தருவேன் நான். அதுவும் ஒரு 2 விசில் தான் வந்திருக்கு. இன்னும் 2 விசில் வரட்டும். இது ஆயிடுச்சு. நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குக்கர் ஆனதும் திறந்து கிளறி இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான். குயிக்காக யம்மியான சாம்பார் சாதம், ஒன் பாட் சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு.
வாவ்.
நல்லா வாசனையாக இருக்கா?
ம்.
அடியெல்லாம் பிடிக்கல பாரு.
ம்.
பக்கத்துலேயே 4 விசில் வரவும் இப்போ இதை சேர்த்துடலாம் அதில். இது எதுக்காக நான் மெயினாக லாஸ்ட்டாக தாளிக்கிறது, எல்லாருக்கும் பிடிக்காது, வெந்தயம் கசப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். அதனால வந்து நீங்கள் முதலே தாளித்து வதக்கிட்டு பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நல்லா கலந்தாச்சு. முருங்காய் குட்டி குட்டியாக நறுக்கி போட்டாலும் சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி நல்லா மனசாக, கொத்தமல்லி கருவேப்பிலை ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் இருக்குது நறுக்கி.
ஓ.
Green green one pot sambar சாதம் ரெடி. க்ரீன் கலரில் இருக்குல்ல, அதுக்கு தான் அப்படி சொன்னேன். இது இந்த குக்கர் வந்து 5 லிட்டர் குக்கர். கேட்பாங்கல்ல யாராவது, அதுக்காக சொல்கிறேன் நான். இதை இப்போ சர்வ் பண்ணிடலாம். உங்களுக்கு சர்வ் பண்ணும்போது காட்டுறேன், இதை கலக்க வேண்டாம். சூப்பராக சர்வ் பண்ணியாச்சு. இதுக்கு நான் வெண்டைக்காய் கறி பண்ணியிருக்கேன். அப்பளம் வேணுங்கிறவங்க அப்பளம் தொட்டுக்கலாம், அவரவர் சௌரியம். கொஞ்சம் அதே மாதிரி டயட் கான்ஷியஸாக இருக்கிறவங்க வந்து இதில் எல்லா சத்தும் காய்கறி எல்லா இதுவும் இருக்குது. இதில் ஏதாவது பயிர்கள் ஏதாவது வேக ஆல்ரெடி, ஆனால் அதை கொஞ்சம் வேக வச்சுட்டு தான் இதில் இது பண்ணணும். டேரெக்டாக பாசி பயிர் வேணால் அப்படியே நம்ம ஊற வச்சுட்டு இதில் சேர்த்துடலாம், அது வெந்துடும். பாசி பயிர் வேணால் சேர்த்துக்கலாம், எக்ஸ்ட்ரா ஒரு ப்ரோட்டீன் சத்து கிடைக்கும். இந்த மாதிரி ஏதாவது பயிர் பச்சை இல்லை நிலக்கடலை அந்த மாதிரி ஏதாவது போடலாம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்த நம்புறேன். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா இந்த எம்மையான ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய் பாய். இது சாப்பிடும்போது ஒரு ஸ்பூன் நெய் வேணால் விட்டுக்கோங்க.
அமிர்தமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அப்படியே டபக்கு டபக்குன்னு குழந்தைங்கள்லாம் சாப்பிட்ருவாங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் நல்லா மேஷ் பண்ணிவிட்டு காய்கறி தெரியாத மாதிரி கொடுத்துருங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். நான் கொஞ்சம் வசதி போட்டுக்க முடியாது, கொதிக்க கொதிக்க இருக்கு பாருங்க, ஆவி பறக்குது.
அம்மா.
இப்படி ஊதுறதுனால உடனே இதாயிடாது. பச்சை வடைலாம் வரல, தலைகீழாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.